வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வரவேற்கக்கூடியதா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக வரவேற்கக்கூடியது தான். ஏன் அப்படின்னா காலத்திற்கேற்ப மாற்றம் டிஎன்பிஎஸ்சியில் அப்பப்போ கொண்டு வந்துட்டே தான் இருக்கிறாங்க. TNPSC Group IV தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் உங்களுக்கு ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க. அவங்க சிலபஸை விட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அக்யூரஸியை எதிர்பார்க்குறாங்க. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி நீங்கள் ஒரு அரசு அலுவலகத்தில் போய் ஒரு விஏஓவோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டாவோ அந்த அரசு அலுவலகத்தில் நீங்கள் போய் சேரும்போது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுத தெரியணும், பிழையின்றி தமிழில் எழுத தெரியணும், நாளிதழ்களில் மற்ற கோப்புகளில் இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதை கருதணும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், இந்த சிற்றிலக்கியங்களை பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்தி கலம்பகம், முக்கூடற்பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜன் உலா, மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, இரட்டுற மொழிதல், கம்பர், இந்த புது கவிதைகள், தமிழ்ல கடித இலக்கியங்கள், நாட்டுப்புற கலைகள், சிறுகதைகள், தமிழ் மகளிரின் சிறப்பு, நூலகம் பற்றிய செய்திகள், இதெல்லாம் என்னன்னு கேக்குறீங்களா? இந்த சிலபஸ் எல்லாமே TNPSC Group ஃபோர்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஃபுல்லா சிலபஸ் குறைச்சிட்டாங்க. பழைய சிலபஸ்க்கும் இப்பைக்கும் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. இது காலத்திற்கேற்ற மாற்றம் தான். கண்டிப்பா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிழையின்றி தமிழ்ல பேச தெரியுமா, எழுத தெரியுமா, ஒரு கடிதம் எழுத தெரியுமா, மற்றவங்க சொல்றதை புரிஞ்சுக்க தெரியுமா, ஒரு நாளிதழ்களில் வரக்கூடிய அந்த செய்தியை வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியுமா, நீங்க ஒரு நாளிதழுக்கு ஒரு செய்தியை கொடுக்க முடியுமா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள், இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கேட்ப அந்த கணினி சம்பந்தமான அந்த சொற்களுக்கு தமிழாக்கம், இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் குறைச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க கேள்வியிலேயோ அந்த கேள்வியினுடைய தரத்திலேயோ கொஞ்சமும் குறைய போறது கிடையாது. கண்டிப்பா கொஸ்டின் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும், இன்னும் ஹெவியா கேட்பாங்க. எப்படி வித்தியாசமா கொஸ்டினை கேட்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால கேள்வி கேட்கறதுல எந்த சமரசமும் செய்துக்க மாட்டாங்க. TNPSC Group IV கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப தரமா தான் இருக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. குரூப் ஃபோர் சிலபஸை பொறுத்த வரைக்கும் பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பத்தாம் வகுப்பு தரம் தான் நூறு கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அலகு ஒண்ணுல பார்த்தீங்கன்னா இலக்கணம் இருபத்தஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொஸ்டின் கேட்போம் அப்படின்றத அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். அதுக்காக எதையும் நம்ம விட்டுட்டுலாம் படிச்சிட முடியாது, எல்லாத்தையும் தான் படிச்சாகணும். இந்த இலக்கணத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, உதாரணத்துக்கு லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே இலக்கணம் படிச்சது தான், அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல், வேர் சொல்லிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், அயல் சொல்லு, தமிழ் சொல்லு, எதிர் சொல்லு, வினை சொல்லு, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களினுடைய வேறுபாடு அறிதல், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே பழைய சிலபஸ்ல இருந்து அதே இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய எடுத்துட்டு இது மட்டும் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லகராதி அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுலயும் என்ன பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுறது, ஓர் எழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லுக்கு இணையான வேறு ஒரு சொல்லை அறியறது, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பயிலுதல், எழுதுதல். பயிலுதல் வந்து சிறப்பு இல்லைங்களா, அது அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வானில் டேஷ் தோன்றினால் மழை பொழியும், முகில் நட்சத்திரம் எது பொருத்தமானது அந்த இடத்துல முகில், வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்யறது. உதாரணத்துக்கு ஊடகம் அப்படின்னா என்னன்னா தகவல் தொடர்பு சாதனம். ஊடகம்ன்றது ஒரு தகவல் தொடர்பு சாதனம். அதே மாதிரி இப்போ வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளம், அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஊர் பெயர்களுடைய மருவு அது எழுதுறது. உதாரணத்துக்கு புதுச்சேரியை புதுவை அப்படின்னு எழுதுறது, மன்னார்குடிய மண்ணை, மயிலாப்பூரை மயிலை, அந்த மாதிரி எழுதுறது. அப்புறம் பிழை திருத்துக, ஒரு ஓர், எந்தெந்த இடத்துல ஒரு வரணும் எந்தெந்த இடத்துல ஓர் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பிழையை திருத்துறது. பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை, உதாரணத்துக்கு வெத்தலை அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம், அதை வெற்றிலை அப்படின்னு சொல்லி எழுதுவோம். நாட்காலி, நாக்காளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சில இடத்துல, அதை எழுதும்போது நாட்காலி அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இந்த மாதிரி பேச்சு வழக்குக்கு இணையான தூய தமிழ் சொற்களை எடுத்து எழுதுறது. பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய அந்த தொடர்கள் இருக்கக்கூடிய அந்த பிழையை திருத்துறது. உதாரணத்துக்கு நேத்து மழை பெஞ்சுது, அது வந்து நம்ம பேசும்போது சொல்லுவோம், அது எழுதும்போது நேற்று மழை பெய்தது அப்படின்னு சொல்லி எழுதுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுப்பாங்க. சொற்களை இணைச்சு புதிய சொல் உருவாக்குறது, அதாவது மற்றும், அல்லது, ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால். ஒரு புதிய சொல்லை உருவாக்கும் போது எந்தெந்த இடத்துலலாம் இந்த வார்த்தைகள்லாம் போடணும், இந்த சொற்கள் எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த அடைப்புக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துல தகுந்த இடத்துல அந்த சொற்கள் எல்லாம் சேர்த்தணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல, அதனால், வரை, பின்பு, இந்த மாதிரி சொற்கள் எல்லாமே எந்தெந்த இடத்துல சேர்த்தணும் அப்படின்றது கேட்பாங்க. உதாரணத்துக்கு நான் காட்டிற்கு சென்றேன், அதனால புலியை பார்த்தேன் இல்லைங்களா, அதனால் அப்படின்றது அந்த இடத்துல நம்ம சேர்த்துறோம். ஸோ இந்த மாதிரிலாம் எது கேட்குறாங்கன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஒரு அலுவலகத்தில் நீங்கள் போய் வேலை செய்யும் போது ஒரு கடிதம், ஒரு வார்த்தை எப்படி ஃப்ரேம் பண்ணுறது, அந்த இடத்துல எப்படி கரெக்டாக வார்த்தைகளை போடுறது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி திறமையானவர்கள் டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் வேலைக்கு வேணும், செலக்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே கரெக்டான சிலபஸ் தான், வரவேற்கக்கூடிய ஒன்று தான். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். ஸோ இந்த இடத்துல வரை அப்படின்றது நம்ம போடுறோம். அதே மாதிரி தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம், பின்பு. ஸோ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எங்கெங்க போடணும் அப்படின்றது அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பொருள் தரும் ஓர் எழுத்து, ஓர் எழுத்து அதாவது ஆனா பசு, ஈனா கொடு, தைனா மாதம், தீனா நெருப்பு, அந்த மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. அதாவது கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம், இந்த சொற்கள் எல்லாமே தாமரையை குறிக்கும் இல்லைங்களா. இது எல்லாமே ஏற்கனவே பழைய சிலபஸ்ல இருந்தது தான். பழைய சிலபஸ்ல இலக்கணம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா, அதையே இங்க பிரிச்சு அலகு ஒன், அலகு டூ, அலகு த்ரீ, அலகு ஃபோர், அலகு ஃபைவ், அலகு சிக்ஸ் வரையும் கொடுத்துருக்காங்க. நம்ம பழைய சிலபஸ் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா அலகு சிக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கிறதுனால இவங்க இலக்கணம் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தமிழ்ல எழுதுதல் பேசுதல் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு மூணுன்னு சொல்லி எழுதும் திறன், அது ஒரு பதினைந்து கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல், மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை. உதாரணத்துக்கு அம்மா வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடாது, அம்மா வந்தாள். ஸோ அக்ரிணை, மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன, அதுதான் சரியான முறை. பால் மரபு, அதாவது ஆண் பால் அவன் வந்தது அப்படின்றத அவன் வந்தான் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா. பெண் பால் அவள் வந்ததுன்னு சொல்லுவோம், அவள் வந்தாள். பலர்பால் வந்து அவர்கள் வந்தார்கள், அது தவறு, அவர்கள் வந்தனர், அதுதான் சரியான முறை. ஸோ ஒன்றன் பால் அது வந்தன, அது தவறு, அது வந்தது. பலவின் பால் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் பறந்தனர், அது தவறு, பறவைகள் பறந்தன. காலம் அந்த பிழை, நேற்று மழை பெய்யும், அது தவறு, நேற்று மழை பெய்தது, அதான சரி. நேற்று வருவேன், நேற்று வந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பிழைகள், இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. இளமை பெயர்கள், பசு அப்படின்னா கன்று, ஆடுன்னா குட்டி. ஒளிமரபு, நாய் கத்தியது, நாய் வந்து குரைத்தது தான் சரி இல்லைங்களா. வினை மரபு, கூடை முடை, சோறு உண். அந்த தொகை மரபு, மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை. நிறுத்தல் குறி, கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வேப்புக்குறி, வினாக்குறி, இதெல்லாம் எந்தெந்த இடத்துல எங்கெங்க யூஸ் பண்ணணும் அப்படின்றது கண்டிப்பாக கேட்பாங்க. இது பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அதான் கடிதம் எழுதுறதுக்கு இது ரொம்ப முக்கியமானது. எந்தெந்த இடத்துலலாம் புள்ளி வைக்கணும், எந்தெந்த இடத்துலலாம் கமா போடணும், எந்தெந்த இடத்துலலாம் கொஸ்டின் மார்க் போடணும், அந்த மாதிரி கேட்பாங்க கண்டிப்பாக. அடுத்தது அலகு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கலை சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. பல்துறை சார்ந்த கலை சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு அறிவியல் சம்பந்தமான ஒரு உதாரணத்துக்கு டெம்பரேச்சர், அது வெப்பநிலை அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லைங்களா. ஹீட்டு வெப்பம். ஸோ இந்த மாதிரி இதுக்கான தமிழ் சொற்கள் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம இப்போ ஒரு மத்திய அரசுலேருந்து ஒரு கடிதம் வருது ஆங்கிலத்தில், ஆங்கிலத்திலேருந்து வரக்கூடிய அந்த கடிதத்தை நம்ம தமிழில் எழுதணும் இல்லைங்களா. அப்போ நமக்கு தமிழ் தெரிஞ்சால் தானே நம்ம எழுத முடியும். அதுக்காக அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த உதாரணத்துக்கு கணினி, கம்ப்யூட்டர், ப்ரௌசர், வெப் ப்ரௌசர், வலை உலவி, சர்ச் என்ஜின். ஸோ இதுக்கெல்லாம் தமிழ் சொல் நமக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சொற்களுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறாங்க. அது சரியான முறை தான். ஸோ புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிஞ்சிருக்கணும். உதாரணத்துக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க. சர்ச் என்ஜின்னா தேடுபொறி, வலசை அப்படின்னா மைக்ரேஷன், ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி, மரபணு அப்படின்னா ஜீனு, கடல் மைல் அப்படின்னா nautical mile. So physics, chemistry, கணினி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம் சம்பந்தமான இந்த இது எல்லாத்தையும் தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமான ஐடி சம்பந்தமான எல்லாத்துக்குமே நம்ம முக்கியமான வார்த்தைகளுக்கு எல்லாமே தமிழ் சொற்கள் நம்ம அறிஞ்சு வச்சிருக்கணும், அது பார்த்துக்கோங்க. பென்டிரைவ் அதுக்கு வந்து கண்டிப்பாக அது தமிழ் சொல் கேட்பாங்க அந்த மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ஐந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். ஒரு பத்தி கொடுத்துருவாங்க, ஒரு கே ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு சரியான விடை நம்ம கொடுக்கணும். செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்டுரை கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு செய்தித்தாள் கொடுத்துட்டாங்கன்னா அதை நம்ம வாசிக்க தெரியணும், அதை புரிஞ்சுக்க தெரியணும். நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஆளாலும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஜாப்ல இருக்கிறோம், நம்ம எப்படி அந்த செய்தித்தாளை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது, அந்த செய்தித்தாளில் இருக்கக்கூடிய அந்த நியூஸை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். புரிஞ்சு கொள்ளும் திறன், அந்த ஓமை தொடரினுடைய பொருள் அறியறது. ஒரு செய்தித்தாளில் கொடுத்துட்றாங்க, ஒரு ஓமை கொடுத்துருக்குறாங்க, அந்த ஓமைக்கு நமக்கு பொருள் தெரியணும் இல்லைங்களா? மரபு தொடரினுடைய பொருள் அறியறது, பழமொழி அறியறது, அந்த பழமொழியினுடைய பொருள் அறியறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக முக்கியம். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து அந்த தமிழ் மொழியினுடைய கலாச்சாரம், அந்த பண்பாடு, தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதியில் எந்த மாதிரி வார்த்தைங்க எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்க, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சென்னை, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பேசுகிற ஸ்லாங் கூட நமக்கு மாறும். ஸோ அந்தந்த இட பகுதியில் எந்தெந்த மாதிரியான வார்த்தைகளை எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது நம்ம கண்டிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆவண உள்ளடக்கங்களை புரிஞ்சு கொள்ளும் திறன், இதெல்லாம் அந்த வாசித்தல் புரிஞ்சு கொள்ளும் திறனில் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி அஞ்சு கேள்விகள், மொழிபெயர்ப்புல அஞ்சு கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல். ஸோ ஆங்கிலம் பிறமொழி சொல்லு, அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு நேரான தமிழ் சொல்லு. அதே மாதிரி பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்க்கணும். உதாரணத்துக்கு pen drive, printer, computer, keyboard, இதுக்கு எல்லாத்துக்குமே மொழிபெயர்க்கிறது. அடுத்தது ஆவணங்களுடைய தலைப்பு, இது பாருங்க ரொம்ப முக்கியம். ஆவணங்களுடைய தலைப்பு, கோப்பு, கடிதம், மனுக்கள், மொழிபெயர்ப்பு புரிஞ்சு கொள்ளுதல், இதெல்லாம் கேட்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எளிய மொழிபெயர்ப்புல வருது. இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா அலகு ஆறு வரைக்கும் பார்த்துருக்கிறோம். இது எல்லாமே ஓல்டு சிலபஸ்ல இலக்கணம் பகுதியில் இருந்தது. ஸோ இலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அது பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு அலகு தான் இருக்குது, அதுதான் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ ரெண்டு பார்ட்டா இருந்தது ஓல்டு சிலபஸ்ல பகுதி ஆ இ இது ரெண்டையும் சேர்த்து ஒன்னா பண்ணி ஒரே அலகா கொடுத்துட்டாங்க. அதுக்கு அலகு ஏழு இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பதினஞ்சு கேள்வி தான் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நிறைய சிலபஸை குறைச்சி நீங்க இது மட்டும் படிங்க போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா ஹெவியா ரொம்ப டஃபா கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. திருக்குறள் தொடர்பான செய்திகள் முன்ன பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அதிகாரம் இருந்தது, இப்போ இருபது அதிகாரமா குறைச்சிட்டாங்க. ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அதனுடைய மேற்கோள்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறநூல் தொடர்பான செய்திகள், அறநூல் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுலையும் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க என்னென்னன்றது. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இதெல்லாமே வந்து அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஸோ இது எல்லாமே இது மட்டும் நம்ம படித்தா போதும். இதையே நம்ம ஆறுலேருந்து உதா ஒன்றுலேருந்து ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய அந்த தமிழ் புக்கை நம்ம இந்த செய்திகள் எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நம்ம படித்தா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், அப்புறம் உ வே சாமிநாத ஐயர், தோப்போ மீனாட்சி சுந்தரம், சி லக்குவனார், அவங்களுடைய தமிழ் பணி, அவங்களுடைய தொடர்பான செய்திகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர், அவருடைய அகர முதலி, பாவலேறு பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு, வீரமாமுனிவர் இவர்களோட தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், பாவேந்தர், டி கே சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உரித்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர், இவங்களை பற்றி இவங்க தமிழ் சான்றோர்களுடைய செய்திகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரே இல்லை, அது ரொம்ப முக்கியம். அது ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை பொது அறிவு அதில் பாரதியார் இருக்குது, அதனால் அங்கே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே விட்டாங்களோ என்னமோ தெரியல. இருந்தாலும் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பாரதியார் இல்லைன்றதுக்காக நம்ம விட்டுற முடியாது. கண்டிப்பாக பாரதியார் படிச்சே தீரணும். பாரதியார்லேருந்து கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. பொது அறிவுல சிலபஸ்ல இருக்கு பாரதியார், அதனால அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குறிப்புன்னு சொல்லி கொடுத்தவங்க என்ன கொடுத்துட்டாங்கன்னா அலகு ஏழுக்கான பாடத்திட்டம், அதாவது இப்போ நம்ம பார்த்த இந்த தம் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பதினஞ்சு கேள்விகள் கேட்பாங்க இல்லைங்களா. என்னுடைய பாடத்திட்டம் இருக்கு இல்லைங்களா. இது வந்து பத்தாம் வகுப்பு வரையிலான அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்டில் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து பத்தாம் வகுப்போடு நிறுத்த முடியாது, பதினொன்று பன்னெண்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய அந்த புக்கையும் சேர்த்து நம்ம படிச்சுக்க வேண்டியது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொது அறிவு, இது எழுபத்தி ஐந்து கேள்விகள். இதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அலகு ஒன்று பொது அறிவியல் அப்படி கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே நமக்கு ஏற்கனவே இருந்த சிலபஸ் தான். நம்ம ஆறு டு பத்து அறிவியல் புக்கு படித்தா போதும், அதே சிலபஸ் தான். அதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துருக்காங்க என்ன அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள். முன்னெல்லாம் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றது தனியாக கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் நடப்பு நிகழ்வு நடப்பு நிகழ்வுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ பொது அறிவியலில் நடப்பு நிகழ்வுகள் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அந்த நிகழ்ச்சிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டுல பார்த்தீங்கன்னா புவியியல், அது ஐந்து கேள்வி தான் கேட்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுலையும் பார்த்தீங்கன்னாக்க எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்திருக்காங்கன்னா நடப்பு நிகழ்வுகள். ஸோ நம்ம ஆறு டு பத்து புக்கு புவியியல் படிச்சுட்டு நடப்பு நிகழ்வுகள் நம்ம படிச்சுக்கணும். அலகு மூணுல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் எல்லாத்தையும் ஒன்று பண்ணிட்டாங்க. இந்திய தேசிய இயக்கம் முன்ன தனியாக இருந்துச்சு, இப்போ இந்திய வரலாறு பண்பாடு அதையும் இந்திய தேசிய இயக்கத்தையும் ஒன்று பண்ணி பத்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதுவும் எல்லாமே நம்ம பழைய சிலபஸ் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல இந்த இந்தியாவினுடைய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைவர்கள் பேர் எல்லாமே வந்துருச்சு. பாரதியார், வ உ சிதம்பரனார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது அறிவுல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு நாலு இந்திய ஆட்சியியல், அது பதினைஞ்சு கேள்வி. ஸோ இந்திய அரசியலமைப்பு சம்பந்தமா அது பதினஞ்சு கேள்வி. முக்கியமாக தமிழ்நாடு அதனுடைய ரிலேட்டடாக நிறைய கேள்வி கேட்பாங்க. இதுலேயும் நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுலேயும் நடப்பு நிகழ்வுகள் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ஐந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம் அது கேட்பாங்க. அதில் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகம் அதுவும் இருக்குது. ஸோ மொத்தம் இது இருபது கேள்விகள். தமிழ்நாடுடைய கல்வி, கலாச்சாரம், நல்வாழ்வு முறைகள், தமிழ்நாட்டினுடைய புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சி, அவற்றினுடைய தாக்கம், அரசனுடைய நலத்திட்டங்கள் மெயினாக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரசனுடைய நலத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால அரசனுடைய நலத்திட்டங்கள் அது நிறைய கேள்வி கேட்பாங்க. அதுலேயும் நடப்பு நிகழ்வுகள் அதை நம்ம பார்க்கணும். அடுத்தது அலகு ஆறு தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இது வந்து இருபது கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாடு சம்பந்தமான அந்த சீர்திருத்தங்கள், பெண்களின் பங்கு, போராட்டம், விடுதலை, இது எல்லாமே கேட்டிருக்காங்க. அடுத்தது பகுதி ஆ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தரம் தான், இருபத்தைந்து கேள்விகள். ஸோ அலகு ஒன்றில் பார்த்தீங்கன்னா திறனறிவு அது பதினஞ்சு கேள்விகள். சிலபஸ் ரொம்ப குறைச்சிட்டாங்க, மேக்ஸ் தான் ரொம்ப குறைச்சிட்டாங்க சிலபஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொதுக்காரணி, மீச்சிறு பொதுக்காரணி, அதாவது மீசிமா மீபேவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஹெச்சிஎஃப் எல்சிஎம், விகிதம் விகிதாச்சாரம், தனி வட்டி கூட்டு வட்டி, பரப்பு கொள்ளளவு, காலம் வேலை. இவ்வளோதாங்க. இது படிச்சிட்டோம்னா நமக்கு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு எட்டு இந்த சிலபஸில் இருக்குங்க. ஆறு ஏழு எட்டு மேக்ஸ் புக் எடுத்துட்டீங்கன்னா இதெல்லாமே நீங்கள் முடிச்சுக்கலாம். மெயினாக இதெல்லாமே இருக்குது. கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நைன்த்து டென்த்து புக்கு நம்ம படிச்சுக்கலாம். ரொம்ப மேக்ஸுக்கு ரொம்பலாம் சிரமப்பட தேவையில்ல. நம்ம நார்மலாக மேக்ஸ் தெரிஞ்சால் போதும். அதையே கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகிக்கணும். மெயினாக சுருக்குதல், மீசிமா, மீபேவா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி புக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஆர்எஸ் அகர்வால் புக்கு, அதில் இந்த சுருக்குதல், சிம்பிளிஃபிகேஷன் எல்லாமே நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நம்ம அது படித்தா கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டு காரணவியல், அது பத்து கேள்வி கொடுத்துருக்காங்க. தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க காரணவியல். இது ஒரு பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. பகுதி இ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நூறு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ குரூப் ஃபோர் படிக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸி சிலபஸ். சிலபஸ் ரொம்ப ஈஸி, ஆனால் கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது பார்த்துக்கோங்க. சிலபஸ் ஃபுல்லாக குறைச்சிருக்காங்க. ஹெவி சிலபஸ்லேருந்து ரொம்ப கம்மி சிலபஸுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் அப்படி தான் நினைக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் இப்படி மாற்றிட்டாங்க, நம்ம படிச்சதெல்லாம் வீணாக போச்சு அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கொஸ்டின் எப்படி வேணால் கேள்வி கேட்பாங்க. அதனால் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த டைமும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இன்னிலேருந்து உட்காந்தோம் அப்படின்னா குரூப் ஃபோர் கண்டிப்பாக நம்ம அடிக்கலாம், எந்த டவுட்டும் கிடையாது.
கொஸ்டின் டெப்த்தாக கேட்பாங்க, அதை நீங்கள் நல்லா டெப்த்தாக படிச்சுக்கோங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கை ஃபுல் தரவு பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மேக்ஸும் ஆறுலேருந்து பத்து சிபிஎஸ்சி புக்கு மேக்ஸ் இருக்குதா பாருங்கள், அதில் இருக்கிறத கொஞ்சம் பாருங்கள். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தமிழ் புக்கு படிச்சிருங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸு, பொது அறிவியல், சமூக அறிவியல் புக்கு, வரலாறு, புவியியல், அதில் பின்னாடி அந்த பொருளியல் இருக்குது. சமூக அறிவியல் புக்லேயே பொருளியல் இருக்குது, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்பப்போ நம்ம பேப்பர் பார்த்துக்கிறது, நடப்பு நிகழ்வுகள், அரசனுடைய நலத்திட்டங்கள் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா குரூப் ஃபோர் நமக்கு ஒரு கஷ்டமே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸி குரூப் ஃபோர் பாஸ் பண்ணுறது. குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் தமிழ் சிலபஸ் இதே தான். அதனால் குரூப் ஃபோர் குரூப் டூ மிகவும் எளிமையானது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் நிறைய மாதங்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எய்ம் பண்ணோம் அப்படின்னா குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி ஏதோ ஒரு அரசு அலுவலகத்தில் நம்ம வேலை வாங்கிடலாம். தேர்வுக்கு நல்லா படிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.